ரூபா பணத்தையும் ஆயிரம் ரூபா பணத்தையும் நம்பி திமுக காரங்க சொல்கிறாங்க. ஈரோடு பை எலெக்ஷனில் பட்டி மாடல் நம்பி சொல்கிறாங்க. எத்தனை நாளைக்கு அது நிலைக்கும் என்று பார்ப்போம் அண்ணா. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பு திருக்கோவிலில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு, இப்படி பேசுறாரு அப்படின்னு மக்களுக்கு சொல்லுவோம். அதனால தான் நானே நடிச்சு காட்டுறேன், நம்முடைய தமிழக மக்களுக்கு புரியும். நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். அதை பண்ணிட்டு ராகுல் காந்தி கைத்தட்டி சிரிச்சு தன்னுடைய புகைப்படத்தில் தன்னுடைய செல்போன் கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை வருவது உறுதி. நானூறு எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும். கட்சியை பொறுத்தவரை நம்முடைய அமைச்சராக இதுவரை இருந்த பொன்முடி அவர்கள் மீது இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது நாங்கள் வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பத்து காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இது. இது கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் வருமானத்திற்கு மேலே சொத்து சேர்த்திருப்பதாக இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அதை ஊர்ஜிதம் செய்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அதிலும் குறிப்பாக எங்களுடைய dmk பார்ட் ஒன் ஃபைல்ஸில் நாங்கள் சில நிறுவனத்தை குறிப்பிட்டிருந்தோம், பினாமி நிறுவனம் என்று சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்போ எங்களுக்கு அந்த சார்ஜ் ஷீட்லாம் கையில் இல்லை. அந்த நிறுவனத்தினுடைய பெயர்கள் கூட இன்றைக்கி அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. ஏன்னா போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அந்த நிறுவனத்துக்கு சார்பாக அவங்க டிடிஎஸ் கட்டியிருக்காங்க, சில டேக்ஸ் கட்டியிருக்காங்க. குறிப்பாக A two accused number two அவருடைய மனைவி. அதனால் கிளியராக பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து பத்து வரை இரண்டு வழக்குகள். ஒன்று இன்னைக்கு தீர்ப்பு கிடைத்த வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. இன்னொரு வழக்கு வந்து மைனிங் கேஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ உச்சநீதிமன்றம் போய் மறுபடியும் உயர்நீதிமன்றம் வந்திருக்கு இன்னொரு வழக்கு. அது வந்து விழுப்புரம் கோர்ட்டிலிருந்து வெள்ளூர் கோர்ட்டுக்கு போய் டிஸ்சார்ஜ் ஆன வழக்கு. அதனால் இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வந்திருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வருகின்ற காலத்தில் அந்த இன்னொரு வழக்கிலும் தீர்ப்பு வேகமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில் பதினோரு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூரில் நடந்துகிட்டு இருக்கு. கே என் நேரு அவர்கள் இதே மாதிரி டிவிஎஸ்சி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இரண்டு கேஸ் அவர் மேலே. ஐ பெரியசாமி அவர்கள் மீது நான்கு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். K K S S R Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேலே கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேலே கேஸ் நடக்குது. கே ஆர் பெரிய கருப்பன் அவர் மேலே கேஸ் நடக்குது. டி எம் அன்பரசன் அவர் மேலே கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேலே கேஸ் நடந்திருக்கு. ஸோ பதினோரு அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்குது. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாமல் இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்குது. ஒரு அமைச்சரின் மீது திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஆறு டு பத்து பீரியட்னா கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு ஐந்து ஆறு ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு.
போட போறாங்க
அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
சார். முப்பது நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் இதை உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம தேர்ட்டி டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க மேல்முறையீடு பண்ணுறது. அதை பத்தி
அது சரிதாங்கண்ணா. அதாவது எப்பவுமே ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்விக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபருக்கு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் படி குறிப்பாக தண்டனை தண்டனை ப்ரொனவுன்ஸ் பண்ணும் பொழுது மூன்று ஆண்டுகள் ஐம்பது லட்சம் அபராதம் சொல்லியிருக்கும் பொழுது எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் நாடுவதற்கு ஒரு காலம் கொடுப்பாங்க. அது வந்து எல்லா வழக்கத்தில் இருக்கிற காலம்தான். முப்பது நாட்கள் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சில ஜட்ஜ்மெண்ட்டின் படி கரப்ஷன் கேஸில் அரசு பதவியில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏ கன்விக்ட் ஆகிறாங்கன்னா அப்பீலுக்கு போகாமல் அன்னைக்கே அந்த பதவி அவங்க இழக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே போல் கவர்னர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு பெரிய கருப்பன் அவர்களை வந்து புது அமைச்சராக போட்டிருக்கிறாங்க. ராஜகண்ணப்பன் அவங்கள ராஜகண்ணப்பன் அவங்கள சாரி ராஜகண்ணப்பன் அவங்கள புது அமைச்சராக போட்டிருக்காங்க. அவருடைய துறை காந்தி அவங்களுக்கு போனதாக நான் இப்போ பேப்பரில் பார்த்தேன், நியூஸ் பார்த்தேன். அதனால் பதவி போனது உண்மை. அப்பீல் மெக்கானிசம் அவருக்கு முப்பது நாட்கள் இருக்கு.
சார், இப்ப நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் இருக்கிற காலகட்டத்தில் பாரதிய ஜனதாவுடைய களப்பணி ஆரம்பிச்சிட்டீங்களா? வெற்றி வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு?
எங்களை பொறுத்தவரை எல்லா இடத்திலும் இருக்கின்றோம். ஒரு பக்கம் யாத்திரை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய கட்டாயம் வருது. புயல் சம்பந்தமான காலகட்டத்தில் Chennai, தென் தமிழகம் அங்கே இருக்கும். இன்னைக்கு கூட இப்போ டெல்லி தாங்க போகிறேன். நம்முடைய அமைச்சர்களை பார்த்து குறிப்பாக தென் தமிழகம் என்ன பிரச்சனைலாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற நம்முடைய கட்சியினுடைய சார்பாக ரிப்போர்ட் கொடுக்குறோம். குறிப்பாக நம்முடைய நிவாரண உதவிகள் என்ன செய்யணும், என்ன மாநில அரசு கேட்காம இருக்கிறாங்க, என்ன அவங்க எஸ்டிமேட் கொடுக்காம இருக்காங்க. இருந்தும் கூட பாரதிய ஜனதா கட்சி மக்களின் சார்பாக நம்முடைய அமைச்சர்களை சந்தித்து கொடுக்க போகிறோம். ஸோ எங்களை பொறுத்தவரை எல்லாமே அரசியலாக பண்ணலீங்கன்னா சேவையாக பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்றத்தில் நிச்சயமாக மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய உழைப்பையும் அங்கீகரிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், இந்த பொன்முடி அவர்கள் தீர்ப்பு குறித்து
சார், தமிழகத்துல வெள்ள பாதிப்பு வந்து Chennai மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள் பெரிய அளவுல இருக்கு. பல்வேறு மாநிலங்கள் இந்த மாதிரி இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு வரும்போது பிரதமர் நேரடியா போய் பார்வையிட்டு இருக்காரு. இங்க ஒரு வலியுறுத்தல் தொடர்ந்து இருக்கு, பிரதமர் வந்து பார்வையிடணும்ட்டு. நீங்க போய் அதை சந்திச்சு வலியுறுத்துவீங்களா?
நான் எங்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்துக்குமே பிரதமர் வர வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே வரணும். ஏன் பெரிய வெள்ளம் என்ன, சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று விருப்பப்படுகின்றோம். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், பிரதமரை பொறுத்தவரை எங்கே தேவையோ நிச்சயமாக வர்றாங்க. எங்கேயுமே இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு சில மணி நேரத்திலேயே முதலமைச்சரனுடைய கன்வீனியன்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் பிரதமரை பார்க்கதற் பார்ப்பதற்காக தனியாக முதலமைச்சர்கள் போவாங்க. இந்தியாவில் தான் இத்தனை நாளாக பார்த்துருக்கோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேறு காரணத்திற்காக டெல்லிக்கு அவர் செல்ல இருந்தாலும் என்னைய பார்க்கணும்னு சொன்னோடனே பிரதமர் தன்னுடைய நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி, அதுவும் லேட் நைட் பத்தரை மணிக்கு வந்து நம்முடைய முதலமைச்சரை சந்தித்து பேசினாங்க. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாராளுமன்றத்தில் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க சொன்னாங்க, எந்த அளவுக்கு தமிழகத்திற்கு தேவையான உதவிகள் மிக வேகமாக வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ எங்களுக்கும் பிரதமர் வர வேண்டும் என்கின்ற ஆசை, எல்லா இடத்துக்கும் வரணும்னு ஆசை. ஆனால் பிரதமரையும் புரிந்து கொள்ள வேண்டும். நேரம், காலம், அவகாசம், சூழல், இன்டர்நேஷ்னல் கமிட்மெண்ட்ஸ், நாட்டுக்குள்ள பாராளுமன்றம், அவருடைய டிராவல், முன்னாடி இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ், குறிப்பாக மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்ஜி, அமித்ஷாஜி, நிர்மலா சீதாராமன் அவங்கெல்லாம் மூத்த அமைச்சர்கள். நிறைய நேரத்தில் இவங்களை அனுப்பி கருத்தை கேட்டுக்கிறாங்க, எங்ககிட்டையும் கேட்டுக்கிறாங்க, மாநில அரசுகிட்ட கேட்டுக்கிறாங்க. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொன்முடி அவர்கள் வழக்கு
பண்ணுறாங்க, அதில் சஸ்பெண்ட் ஆகுறாங்க.
சார் இப்ப
இரண்டாவது அண்ணா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன், ஏன்னா மக்களுக்கு தெரியணுமில்லண்ணே, நம்ம சும்மா இல்லையா சஸ்பெண்ட் பண்ணலையாங்கண்ணே. அதன் பிறகு இரண்டாவது, பாராளுமன்றத்திற்கு வெளியே திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி ஆக்ட் பண்ணி காட்டுறாரு, கை கட்டி சிரிக்கிறாங்க. அதில் எம் எம் அப்துல்லா அவங்க இருந்தாங்க, ராஜா அவங்க இருந்தாங்க, திமுகவினுடைய எம்பிக்கள் இருந்தாங்க, ராகுல் காந்தி அவங்க செல்போன் வச்சு படம் எடுக்கிறாங்க. அதை வந்து துணை ஜனாதிபதியே தன்னுடைய வருத்தத்துள்ள பதிவு செய்கிறார். அதன் பிறகு மறுபடியும் கலாட்டா பண்றாங்க. அண்ணா, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாரா பார்லிமெண்ட்டினுடைய செக்யூரிட்டி என்பது ஸ்பீக்கர்னுடைய கையில் இருக்கு. ஸ்பீக்கர் தான் பாராளுமன்றத்தினுடைய காம்ப்ளெக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு அவர் தான் இன்சார்ஜ். இன்னைக்கு இது நடந்திருக்கு, எல்லோருக்கும் வருத்தம் தான். பிரதமர் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு தேவை டிபேட் இல்லை, ப்ரோப். யாரு தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு வேணுமோ தவிர இது டிபேட் கிடையாது. எல்லாரும் ஒத்துக்கிறோம் தப்பு நடந்திருக்கு. தப்பு நடக்கலின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னா டிபேட் வேணும். தப்பு நடந்திருக்கு, பார்லிமெண்ட் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள இது நடந்திருக்கு. அதுவும் பார்லிமெண்ட்னுடைய செக்யூரிட்டி டெல்லி போலீஸ் கையில் இல்லை, ஸ்பீக்கர் ஆஃபீஸ் அதை பார்த்துக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு. அதெல்லாம் சொல்லிய பிறகு எதிர்கட்சிகள் அரசியல் செய்து பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. அதுல முறைப்படி தான் சஸ்பென்ஷன் நடந்திருக்கோ தவிர ஆர்பிட்ரியா சும்மா பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு யாரும் பண்ணலீங்கண்ணா.
இதிலிருந்து திசை திருப்புற
வடிவேல் வந்து தமிழக அரசு வந்து நல்லபடியா கையாண்டுருக்கு, குறை சொல்றவங்க கொஞ்சம் சொல்லிட்டு தான்.
கருத்துனா அவருடைய கருத்து அண்ணா, தமிழ்நாட்டில் எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இருக்குண்ணே.
சார் இப்ப
யாரு கருத்து சொல்வதையும் தவறுன்னு நான் சொல்லாது, அவருடைய கருத்து.
சார் இப்ப
அதே போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தமிழக அரசு இதை சரியா கையாளின்னு சொல்றாங்க. அந்த கருத்தையும் நாங்கள் பார்க்கின்றோம். நானும் சொல்றேன், களத்துல போய் பார்த்துட்டு தமிழக அரசு சரியா கையாளின்னு சொல்றேன். இது என்னுடைய கருத்து. ஒரு சினிமா நடிகர் அவர்கள் சொன்ன கருத்து தவறுன்னு சொல்லாது, அவருடைய கருத்தா நான் பார்க்கிறேங்க. அவர் கருத்து.
திமுக
ரூபா பணத்தையும் ஆயிரம் ரூபா பணத்தையும் நம்பி திமுக காரங்க சொல்றாங்க. ஈரோடு பை எலெக்ஷன்ல பட்டி மாடல் நம்பி சொல்றாங்க. எத்தனை நாளைக்கு அது நிலைக்கும் என்று பார்ப்போம் அண்ணா.
பதில் சொன்னாங்கண்ணா. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பு திருக்கோவிலில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. அண்ணன் ஏஜி சம்பத் அவருடைய குடும்பம் ஐந்து முறை திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. அவருடைய தந்தை ஏஜி கோவிந்த்சாமி ஐயா எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க. திமுகவுக்கு உதயசூரியன் சிம்பிள் கொடுத்ததே கோவிந்த்சாமி ஐயாவுடைய குடும்பம். இதெல்லாம் பழைய சரித்திரம்னா. ஆனால் திமுக அதெல்லாம் மறந்துட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ லைட்டாக நினைச்சிடாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சியில் இருக்குது, அரசில் இருக்குது, அப்படியே போய் நிற்பாங்க, அப்படியே ஓட்டு வந்துடும். திருக்கோவிலூர் தொகுதியில் ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பத்தினுடைய மகன் அவர் எம்எல்ஏவாக இருந்த ஏஜி சம்பத்தண்ண எங்கிட்ட தான் இருக்காங்க. திருக்கோவிலூருக்கு by election election commission announce பண்ணட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்லிமெண்ட்ரி போர்டு எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கட்டும், நாங்கள் தயார்.
தவறு தானே?
நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் அண்ணே, குடியரசுத் தலைவரை அவர் கூன் போட்டிருக்காரு. அண்ணா என்ன பாருங்க, குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு. நீங்க கல்யாண் பானர்ஜி அவங்க பார்த்ததை அவர் பண்ண அந்த மிமிக்ரியை முழுசா பார்த்தீங்களான்னு தெரியல. அவருடைய உருவத்தை கேலி பண்ணார். குடியரசுத் தலைவர் வந்து கூன் போட்டிருக்காரு, இப்படி பேசுறாரு அப்படின்னு ஏன்னா மக்களுக்கு சொல்லுவோம். அதனால தான் நானே நடிச்சு காட்டுறேன், நம்முடைய தமிழக மக்களுக்கு புரியணும் எவ்வளவு சீரியஸான சப்ஜெக்ட்னு. அதற்கு அனுமதி இருக்கானே? நான் ஒரே கேள்வி தான் கேட்குறேன். நீங்கள் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்னே, அரசியல் எல்லாத்தையும் பார்க்குறீங்கண்ணே, உருவத்தை கேலி பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியுமா? அதை நீங்கள் நானும் ஏற்றுக்குவோமா? நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். நான் உங்கள் உருவத்தை கேலி செய்தாலோ நீங்கள் கேலி செய்தாலோ ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் ஏற்று ஏற்றுக்க மாட்டாங்க. அவர்கள் செய்தது உருவ கேலி, it's a caricature. அதை பண்ணிட்டு ராகுல் காந்தி கைத்தட்டி சிரிச்சு தன்னுடைய புகைப்படத்தில் தன்னுடைய செல்போன் கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கார்.
அப்ப கடந்த கால
இத்தனைக்கும் இந்தியாவினுடைய மூத்த கட்சி, நூத்தி முப்பத்தெட்டு வருஷம் ஹிஸ்டரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க. சுதந்திரத்திற்கு போரா போராடிய கட்சியினுடைய தலைவர், அவருடைய மூதாதையர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்திருக்கிறாங்க. அவரு கை கட்டி படம் எடுக்கிறார். இதை எப்படி ஏத்துக்குவீங்க? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல ராஜ்யசபாவினுடைய சேர்மனாக இருக்கிறவங்க யாருமே ஏற்றுக்கலீங்கண்ணா, இந்தியாவில் யாருமே ஏற்றுக்கல. அதை கண்டித்து ஹரியானாவில் ஜட் அசோசியேஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க, ஜாட் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை கண்டித்து அவருடைய சொந்த ஊரான ஹரியானாவில் எல்லா விவசாயிகள் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அவர் பிறந்த ஊரில் எல்லோருமே கண்டிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவர் கூட வேலை செஞ்ச லாயர்ஸ், அவர் எந்த கோர்ட்டில் வேலை செஞ்சாங்களோ லாயர் அசோசியேஷன் கண்டனம் சொல்லியிருக்காங்க. அதனால் அரசியலை விடுங்கண்ணே, அவர்கள் செய்தது தவறு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அப்ப கடந்த காலங்களில் பிரதமர் மோடி அவர்கள் செஞ்ச
சொல்லணுண்ணே, அதாவது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமராக முன்மொழிகிறாங்க.
இப்ப இந்த டெல்லி பயணத்துல அதை பத்திலாம் விவாதி
இப்போ நமக்கு அது தெரியும், மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முன்மொழிந்தாங்க.
இன்னைக்கு அவர் ஏன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கல அப்படிங்கிறத அவர்கிட்ட விட்டுருவேண்ணா. அது காங்கிரஸ் கட்சி வேண்டான்னு நினைச்சாங்களா, இல்லை ஒரு ஸ்டாப் கேப் தலைவர், கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நான் தலைவராக இருப்பேன்னு அவருக்கு சொல்லியிருக்காங்களா? அது காங்கிரசினுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியுங்கண்ணா. முதல் முறையாக இன்னைக்கு பாலிடிக்ஸ் என்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே காந்தி ஃபேமிலியிலேருந்து வெளியே வருது. இந்தி கூட்டணிக்கே இன்னைக்கு காந்தி என்கின்ற பெயர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம காந்தி ஃபேமிலியிலேருந்து வெளியே வரணும். இது இந்திய அரசியலில் மிகப்பெரிய திருப்பம் பண்ணாத நம்ம உணர்ந்துக்கணும். எத்தனை பேர் உணர்றோம்னு தெரியல. ஏன்னா காங்கிரஸ் தான் ஹோல்டிங் பாயிண்ட்டு, காந்தி குடும்பம் தான் ஹோல்டிங் பாயிண்ட் இருந்தது. இந்தி கூட்டணியிலே இன்னைக்கு உடஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை வருவது உறுதி. நான் இதே தான் உங்களுக்கு அன்னைக்கு சொன்னேன், மூணு ஸ்டேட் ஜெயிப்போம்னு சொன்னேன், தெலங்கானால இந்த மாதிரி வருவோம்னு சொன்னோம். இன்னைக்கு நான் சொல்றேங்கன்னா நானூறு எம்பிக்களை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும்.
சார், இப்ப
தமிழகத்திலிருந்தும் கணிசமான எம்பிக்கள் நமக்கு கிடைப்பாங்கண்ணா.
புதிய மருத்துவ யார்கிட்ட நீங்க
எல்லாமே மத்திய அரசுடைய பணம் தான். பட் அப்படி நம்ம சொல்வதை விட எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசு கான்ட்ரிபியூஷன், இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசு கான்ட்ரிபியூஷன். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்முடைய அமைப்பு, சட்ட அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, எஸ்டிஆர்எஃப்லேருந்து நம்ம பணத்தை ட்ரா பண்ணுறோம்னா இந்த வருஷம் தமிழகத்திற்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய். தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய ஜிஓவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது எஸ்டிஆர்எஃப்லேருந்து இந்த பணத்தை எடுக்கிறோம். எஸ்டிஆர்எஃப்ல இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி தான் இருக்குது. ஆனால் தமிழக அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அதிகமாக வேணும், அதற்கு ம மத்திய அரசு கொடுக்கத்தான் போதும். மறுபடியும் எஸ்டிஆர்எஃப் அந்த பணத்தை போட போகிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசும் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசும் எஸ்டிஆர்எஃப்லேருந்து அந்த பணம் வெளியே வருது.
சார், திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி செய்த.
ஓகே தம்பி தம்பி இங்கிலீஷ் இங்கிலீஷ்.